அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓஷோவின் முக்கியத்துவம். ஆன்மீக தேடலில், தத்துவ தேடலில் இருப்பவர்கள் கண்டிப்பாக ஓஷோவை கடந்துதான் வந்திருக்க வேண்டும். இந்த பதிவு ஒரு சின்ன நினைவூட்டல் தான். எல்லா மார்க்கங்கள் மதங்களிலும் உள்ள சாராம்சத்தை ஒரு ஜூஸ் மாதிரி கொடுப்பார் ஓஷோ. கிருஷ்ணரில் தொடங்குவார், குரானில் முடிப்பார். ஏதோ ஒரு கேள்வியில் ஆரம்பித்து எங்கோ நம்மை அழைத்து கொண்டு செல்வார். தியானத்தின் முக்கியத்தை வலியுறுத்துகிறார். பொதுவாக நம்முடைய ராஜயோகம் அல்லது அஷ்டாங்க யோகத்தில் பார்த்திங்கன்னா அந்த 8 ஸ்டேஜ் இயமும் நியமும் அப்படி ஆரம்பித்து ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் அப்படின்னு போகிறதுக்குள்ளே நம்ம நாள் இல்லை அப்படிங்கிறார். அதனால் எடுத்ததும் தியானத்தை பயிற்றுவிக்கிறார் எளிமையான முறையில். ஓஷோவை நன்கு படித்தவர்கள் இயல்பாகவே அன்பானவர்களாக, நேசம் மிகுந்தவர்களாக, பிராட் மைண்டடாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தை திறந்த கண்களோடு பார்க்கிறார்கள். நம்மை எளிதாக ஞானம் அடைய செய்கிறார் ஓஷோ. ஞானத்திற்கு தடையான நம்முடைய ஈகோ, அது ஆணவம், அகங்காரம், அதை அடித்து நொறுக்குகிறார். நாம் எனப்படும் ஆணவம் இல்லாத இடத்தில் தானே இறைவன் இருக்கிறார் இல்லைங்களா? தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.